அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
திரிகால வாஸ்து அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
இப்போ வந்து இந்த ஜோதிடர்கள் வாஸ்துக்கு வந்தாங்க இல்லையா, இவர்கள் தான் இந்த திரிகால வாஸ்து அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வர்றாங்க. அப்படிலாம் யாருமே நினச்சி பயப்படவே வேண்டாம். சமீபத்தில் நான் கோவை மாவட்டத்தில் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சார், கடன் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ம்.
அப்புறம் அங்கே போய் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஈசானியத்தில் பூஜை ரூம், வாயு மூலையில் வடமேற்கு வடக்கு ரோடு குத்தல். அந்த வீட்டுடைய ஆண் மகன் செயல்படவே முடியாது. 11 மாதங்கள் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9 மாதங்கள்லேயே அது எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சாங்க. அந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனநிலையை கொடுத்து இன்றைக்கி ரொம்ப அருமையாக இருக்காங்க. பொதுவாகவே நம்ம வாஸ்து பார்க்க போகிறப்ப அந்த வீட்டில் காகம் கத்துச்சு அப்படின்னாலே அது முன்னோர்கள் சாபம் இருந்தால் தான் அந்த காகமே கத்து. திருமணம் ஆகாமல் ஒரு 30-40 வயதை கடந்து ஆண்கள் பெண்கள் இருக்காங்கனாலே அங்கே வந்து மெயின் வந்து முன்னோர்கள் சாபம். லட்சக்கணக்கிலையோ ஆயிரக்கணக்கிலையும் செலவு, வெறும் ஒரு 50 ரூபாய் 100 ரூபாயிலேயே உங்களுக்கான தீர்வு கிடைச்சிடும். ஆனால் ஆமாம், நிச்சயமாக நான் சொல்கிறேன்.
நம்மளுடைய நேயர்களுக்காக அது என்ன பரிகாரம்ங்கிறத எக்ஸ்க்ளூசிவா சொல்ல முடியுமா? Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சத்குரு வாஸ்து நிபுணரான தங்கதுரை அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
குருவாழ்க குருவை துணை.
சார், இந்த திரிகால வாஸ்து அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்
வாஸ்துல இது வந்து ரொம்ப ஒரு மெயின் ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு என்ன, அதை பத்தின ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமா?
ம் இப்போது இந்த கேள்வி சரியா தவறா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நீங்கள்
ம்.
இதுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, வாஸ்துல பழங்கால வாஸ்து புத்தகங்களில் பழங்கால வாஸ்து முறையில் எங்கேயுமே இந்த திரிகால வாஸ்துங்கிறது குறிப்பிடலை,
ஓகே. அப்படிங்கிறதுல மென்ஷனே பண்ணல.
அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
ஓகே.
இப்போ வந்து இந்த ஜோதிடர்கள் வாஸ்துக்கு வந்தாங்க இல்லையா, இவர்கள் தான் இந்த திரிகால வாஸ்து
ம். ஓகே.
அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வர்றாங்க. அப்படிலாம் யாருமே நினச்சி பயப்படவே வேண்டாம்.
அப்படி ஒரு விஷயமே இல்லையா?
அப்படி ஒரு வாஸ்துங்கிறது இல்லை.
ஓகே.
இப்போது நான் வந்து இந்த சேனலில்
ம்.
ஒரு ஒரு பாப்புலர் ஆகணும்னா ஏதாவது ஒரு புது விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறத இன்றைக்கி எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா.
அப்போ அந்த புது விஷயம் உண்மையானதா பொய்யானதான்னு இருக்கு இல்லையா?
ம்.
அப்போது நம்ம மக்களுக்கு வந்து உண்மையான விஷயங்கள், நடக்கக்கூடிய விஷயங்கள், நான் ஒரு வீட்டில் வாஸ்து பார்த்தேன்னா அவங்களுக்கு ஒரு 100% பலன் கிடைக்கலைனாலும் ஒரு 80% பலன் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம ஒரு விஷயத்தை அணுகுனா மட்டும்தான் அந்த கஸ்டமருக்கு 100% பலன் கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
அதை தவிர்த்து நம்ம இல்லாத ஒன்றை வந்து புதுசாக சொல்லி ஒரு கிளைண்ட்டிட்ட போய் பணம் வாங்கினோம்னா அந்த பணம் வந்து நிலையாக இருக்காது.
ம். கண்டிப்பா.
அதனால அதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்.
Okay sir. Sir, நம்ம என்னதான் வந்து வாஸ்து பார்த்து கட்டி ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்குனாலும் வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு கரெக்ட் பண்ணுறவங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், சார் உன் வீடு கட்டிட்டேன், ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் நான் இப்போ இருக்கேன், எனக்கு இப்போ வந்து நீங்கள் வாஸ்து பார்த்து சொல்லுங்கள் சார், நான் எவ்வளோ வேணாலும் இதுக்கு செலவழிக்க ரெடி அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ம். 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 ம்.
நீங்கள் அப்படி போய் வாஸ்து இல்லாத வீட்டில் உணர்ந்த தருணங்கள் என்ன? அங்கே என்ன நடந்தது உங்களுக்கு?
அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. இது என்னென்னா, அவங்க வந்து நிறைய அந்த ஜோதிடத்தை நம்பி போகிறாங்க.
ஓகே.
அது கூட பெருசாக பாதிப்பு கொடுக்கறதில்ல. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரீகத்தை நம்பி போய் தான் மாட்டிக்கிறாங்க.
ம்.
சமீபத்தில் நான் கோவை மாவட்டத்தில் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன்.
ஓகே.
அவர் இப்படி தான் கூப்பிட்டார், சார் உடனே பார்த்தாகணும் சார், எனக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சார், கடன் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ம்.
அப்புறம் அங்கே போய் பார்த்தோம்னா டோட்டலாகவே அந்த வீடு வந்து வாஸ்து தவறாக இருக்குது.
ஓகே.
அப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்கள் ஒரு கோயிலுக்கு போனால் கடன் தீரும், அல்லது மாந்திரீகம் பண்ணால் செய்வனை எடுத்தால் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், அல்லது வந்து ஜாதகப்படி உங்களுக்கு இப்போ வந்து நேரங்களை சரியில்லை, இன்னொரு 3 வருடம் போனால் நல்லாயிருக்கும், 5 ஆண்டுகள் கழிச்சா நல்லாயிருக்கும், திசா புத்தி சரியில்லைன்னு சொல்லி இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அப்படியே காலத்தை கடத்தி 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 கொண்டு வந்து கிட்டத்தட்ட கடனும் பெருகி பெருகி பெருசாயிடுச்சு,
ம். ஓகே.
அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து வீட்டில் ஏதாவது வாஸ்து பிரச்சனை இருக்குமோன்னு தெரிஞ்சு தான் ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்றாங்க.
ம்.
அப்போது நாங்கள் போய் பார்க்குறப்போ அதில் முழுக்க முழுக்க ஈசானியத்தில் பூஜை ரூமு,
ஓகே.
வாயு மூலையில் வடமேற்கு வடக்கு ரோடு குத்தல். இது நீங்கள் என்ன பண்ண முடியும்? வாயு மூலை வடக்குங்கிறது மிகப்பெரிய கடனை கொடுத்துரும்.
<laughs> ம்.
ஈசானியத்தில் பூஜை ரூமோ, ஈசானியத்தில் படைக்கட்டோ, ஈசானியத்தில் சின்னதாக ஒரு அறையோ, இல்லை ஈசானியம் கிழக்கு வடக்கு பகுதி மூடப்பட்ட ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுடைய ஆண் மகன் செயல்படவே முடியாது.
ஓகே.
அவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் வாஸ்து நிபுணர்களையும் இந்த மாதிரி அமானுஷ்யங்கள் நிறைந்த இந்த குறி சொல்கிறவங்களை இல்லது இந்த மாந்திரிகங்கள் பண்ணக்கூடியவங்களை தான் தேடி போக வைக்கும்.
ம். ம். ஓகே.
அந்த மாதிரி ஒரு மனநிலையை அந்த வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துரும்.
ம்.
இவங்க அதனால தான் நிறையா பேர்த்த மாற்றி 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 பார்த்துட்டே இருக்கிறது காரணம். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தர வருமானத்தையும் கொடுக்காது.
ஓகே.
இவங்க வந்து லக்ஸுரி வாழ்க்கையை கொடுக்கும்.
ம்.
கடன் வாங்குவாங்க, ஆனால் லக்ஸுரியாக இருப்பாங்க. ஏன்னா வடமேற்கு தப்பாக இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சிலருக்கு வந்து பணத்தை கொடுத்துரும், ஆனால் முன்னேற்றத்தை கொடுக்காது.
ம். ஓகே. ஆ.
அப்புறம் நாங்கள் போனோம், போய் மாற்றி அமைச்சோம். நாங்கள் அவங்களுக்கு வந்து கரெக்டாக 11 மாதங்கள் சொன்னோம்.
ம்.
11 மாதங்கள் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னோம். கிட்டத்தட்ட ஒரு 9 மாதங்கள்லேயே அது எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சாங்க. மாற்றி அமைச்சதுக்கப்புறம் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனநிலையை கொடுத்து இன்றைக்கி ரொம்ப அருமையாக இருக்காங்க.
ஓகே. Okay sir. Sir, பொதுவாக நமக்கு வந்து குலதெய்வத்தினுடைய அருள், நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தினோட அருள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ, முன்னோர்களோட ஆசையும் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம். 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 நிச்சயமா. ம்.
நம்ம முன்னோர்களில் யாராவது ஒருத்தர் வந்து இறந்திருப்பாங்க, அவங்க வந்து நமக்கு ஒரு காவலாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
எந்த ஒரு தீய விஷயமும் சரி, வாழ்க்கையில சில பிரச்சனைகளையும் சரி, நம்ம கிட்ட நெருங்க விட மாட்டாங்க.
ம். ம்.
ஸோ முன்னோர்களோட ஆசி இந்த வாஸ்து அமைப்பு இருக்கிற வீட்டில் பரிபூரணமாக இருக்கும் அப்படின்னு ஏதாவது விஷயம் இருக்கா?
ம். ம். இல்லை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் இல்லாத ஜெயிக்கவே முடியாது ஒரு மனுஷன்.
ம்.
அது யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், அதில் நான் வந்து 100% கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன்.
ஓகே.
ஏன்னா அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்துச்சு.
ம்.
நீங்கள் இப்போ ஒரு இடத்துல வாஸ்து பார்க்க போகிறோம் இல்லைங்களா, அந்த வீட்டுக்கு இடத்துக்கு போனாலே இந்த வீட்டில் முன்னோர்கள் சாபங்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
ஓகே. ஆ. ம்.
அது சமிக்கைகளும் சகுனங்கள் மூலமாகவே நமக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே. ஆ. இந்த வீட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் கேட்குது அப்படின்னு.
ஆமாம், ஆமாம். இப்போது ஒரு வீட்டில் ஒரு தீய சக்திகள் இருக்குது, அவங்க முன்னேற்றவே முடியலன்னா நீங்கள் உங்கள் இடத்துலேருந்து அந்த வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறப்பவே காகங்கள் வந்து கிராஸ் பண்ணும் நம்ம வண்டி.
ம். ம். ஓகே.
இதை சாதாரணமாக நம்ம சொல்கிறப்ப வந்து இது காமெடியாக தான் தெரியும், என்னடா காக்கா குறுக்க போனால் அது தவறான.
ம்.
பட் நாங்கள் சகுனங்கள் நிமித்தங்கள் பார்ப்போம்.
ஓகே. ஆ.
அப்போது ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறப்போ காகம் அப்படிங்கிறது 2-3 தடவைக்கு மேலே நம்ம வாகனங்களை வழிமறைத்தாலோ அல்லது பாம்பு நம்ம குறுக்கால போனாலோ அந்த வீட்டில் வந்து நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் இந்த முன்னோர்கள் சாபம் அப்படிங்கிறது இருக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே.
அந்த மாதிரி இடங்களை நான் மேக்சிமம் 100% தவிர்த்துருவேன், போக மாட்டேன்.
ம். ம்.
ஏன்னா அப்போ நான் பெரும்பாலும் சகுனங்கள் நிமித்தங்கள் பார்ப்போம். நல்ல சகுனங்கள் இருந்தால் தான் நான் சொல்கிற வாக்கு பலிதம் அந்த இடத்துல ஏற்படும், அவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ஓகே.
அப்படி இல்லாத பட்சத்தில் நான் போய் பணத்தை அவர்கிட்ட வாங்கிட்டு போனதுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு வந்தேன்னா அது எனக்கு தான் பாதிப்பை கொடுக்கும்.
ஓகே. சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரியே அந்த வீட்ல இருக்காங்க அப்படின்னா, அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து தானே சார்?
ம். ம். ஆமாம், கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும்.
அப்ப அவங்க அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன சார் முடியும்?
அப்போ தான் அந்த இறைவன் அப்படிங்கிறது நம்ம நாடி போகிறதுங்க.
ஓகே.
இறை வழிபாடு தான் அந்த இடத்துல நமக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ம்.
அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த குலதெய்வ வழிபாடு ரெகுலராக வச்சுக்கிட்டாங்கனாலே பெரும்பாலும் முன்னோர்கள் சாபத்திலிருந்து இவங்க விடுபட்டுருவாங்க.
ம். ம். ஓகே.
இவங்க குலதெய்வ வழிபாடு இல்லாத இடத்துல தான் இந்த முன்னோர்கள் சாபம், பித்திரு சாபம்னு இருக்கும்.
ம்.
நீங்கள் என்னோட ரவிரமணா சாரோட வகுப்புக்கு வந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். பொதுவாகவே நம்ம வாஸ்து பார்க்க போகிறப்ப அந்த வீட்டில் காகம் கத்துச்சு அப்படின்னாலே அது முன்னோர்கள் சாபம் இருந்தால் தான் அங்கே காகமே கத்தும்.
ஓகே.
அந்த காகம் அங்கேயே வட்டம் முடிச்சுட்டே இருக்கும்.
ம்.
நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியில் வர வரைக்கும் நம்ம அதை முழுமையாக உணரலாம்.
ஓகே.
அப்போது ஒரு வீட்டில் வந்து திருமணமாகாமல் ஒரு 30-40 வயதை கடந்து ஆண்கள் பெண்கள் இருக்காங்கனாலே அங்கே வந்து மெயின் வந்து முன்னோர்கள் சாபம், பித்ரு சாபம் இருந்தால் தான் திருமணம் தடைப்படும்.
ம். ஓகே.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ராகு கேதை நிவர்த்தி பண்ணிடுவாங்க.
ம்.
2 தார தோஷம் அப்படிங்கிறத தோஷ நிவர்த்தின்னு சொல்லி வாழை மரத்தை வெட்டுவாங்க, இல்லை கோயிலுக்கு போவாங்க.
ஆமா.
அதே போல் தான் போகாத கோயில்கள் இருக்காது, பார்க்காத ஜோதிடர்கள் இருக்காது. ஆனால் திருமணம் நடக்காது.
ம்.
அதற்கு காரணம் என்னென்னா இந்த முன்னோர்கள் சாபம், பித்ரு சாபம்.
ம்.
அது இருந்தால் மட்டும்தான் தடைபடும். ஆனால் அதை முழுமையாக செய்வாங்கன்னா அதுவும் செய்ய மாட்டாங்க.
ஓகே.
அந்த மாதிரி நான் கடந்த காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இதை போய் பண்ணிட்டு வாங்க நடக்குன்னு சொல்லி 3 மாதங்களில் திருமணம் நடந்தது. நிறைய திருமணங்கள் இருக்குது. அதுக்கு வந்து செலவே கிடையாது. அது அவர்களே பண்ணிக்க சொல்லுவேன்.
ஓ.
அது வந்து எந்த ஒரு ஐயர்களை வச்சோ இல்லை எந்த ஒரு ஜோதிடர்கள் வச்சோ நீங்கள்லாம் பண்ணாதீங்க.
ம்.
அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது.
ஸோ நம்மளாவே அதை பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நம்மளே செய்யக்கூடியதான்.
ஓகே. ஆ.
இப்போது நீங்கள் இந்த பரிகாரங்கள் பண்ணுறவங்க எல்லாமே ஏமாத்துறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
பரிகாரங்கள் தப்புங்கிறேன், பரிகாரங்கள் பொய், ஏமாற்று வேலை அப்படிங்கிறேன். இப்போ நானே பரிகாரங்கள் நீ பண்ண அப்படின்னா அது தவறு இல்லையா?
ஆ.
இப்போ பரிகாரங்கள் என்னங்கிறது நீங்களே செய்யக்கூடியது.
ஓகே.
நீங்களே செஞ்சிட்டீங்கன்னா அது பரிகாரம் கிடையாது.
ம்.
நீங்களே உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனை நீங்களே தேடுறீங்க. நீங்கள் தான் தேட முடியும்.
ஓகே.
உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் தான் தீர்வு காண முடியும். வேறு மற்றவர்களால் தீர்வு காணவே முடியாது.
ம்.
அப்போது அதை நீங்கள் செய்யணும். நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். அதற்கு லட்சக்கணக்கிலையோ ஆயிரக்கணக்கிலையோ செலவில்லை. வெறும் ஒரு 50 ரூபாய் 100 ரூபாயிலேயே உங்களுக்கான தீர்வு கிடைச்சிடும்.
ஓகே. ஸோ நம்மளுடைய நேயர்களுக்காக அது என்ன பரிகாரம்ங்கிறத எக்ஸ்க்ளூசிவா சொல்ல முடியுமா?
ஆனால் ஆமாம், நிச்சயமாக நான் சொல்கிறேன்.
ஆ.
ஏன்னா ஒரு சில விஷயங்கள் எங்களுக்காக வேண்டி நாங்கள் ரகசியங்களை கடைபிடிச்சி தானே ஆகணும்.
ம். ஓகே.
அப்போது அதை வந்து நான் பொது வெளியில் வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கு நான் சொல்லுவேன். அதனால தான் நான் நிறைய வீடியோக்களை சொல்கிறது, திருமண தடைக்கு 100%
ஆ. ம்.
100% தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே. ஸோ அப்ப இந்த பிரச்சனை யாருக்கு இருந்தாலும் ஸோ உங்கள்கிட்ட நேரடியா தொடர்பு கொண்டோம்னா இதுக்கான பரிகாரம் என்னன்றதை சொல்லுவீங்க.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா நம்ம அந்த வீட்டுக்கு போகிறப்ப தான் அதற்கான சமிக்கைகளும் நிமித்தங்களும் நமக்கு தெரியும்.
ம். ஓகே.
பொதுவாக நம்ம இந்த பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சுக்கன்னு சொல்லிட்டோம்னா, இவங்க வாஸ்து தப்பான வீட்டில் இருந்துட்டு அதை போய் பண்ணாங்கனால திருமணம் நடக்காது.
ம். ஓகே. கண்டிப்பா.
இப்போது நிறைய பேர் ஜோதிடர்கள் சொல்கிறது தான், விளக்கு போடுங்க, கோயிலுக்கு போங்க, பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் நடக்குதான்னா அதனால தான் நடக்கிறது இல்லை.
ஓகே.
நீங்கள் வாஸ்துப்படி மாற்றி அமைச்சிங்கன்னா ஒவ்வொரு வீடுகளுக்கும் 100% பலன் கிடைக்கும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே தான் வந்துட்டுருக்கேன்.
இப்போ அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஒரு 30 குடும்பங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரே மாதிரி கீழே பார்க்கிங் இருக்கும், மேலே அடுக்க ஒரு 30 மாடி பில்டிங் இருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைதா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
ம். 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 ம்.
ஒருத்தர் நல்ல ஒரு ரிச்சு பொசிஷன்ல இருப்பாரு, இன்னொருத்தவங்க அன்றாட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க.
ம். ம். ம்.
இது எப்படி சார் அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி சார் ப்ரிடிக்ட் பண்றது வாஸ்துல?
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நினைக்கிறது அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து இருக்குது.
ம்.
அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து இல்லாத இருந்தால் அங்கே போகிறவங்க எல்லாருமே கெட்டு போயிடணும்.
ம்.
இல்லை வாஸ்து சரியாக இருந்தால் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ம்.
ஏன் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே மாதிரி இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. இது மிகவும் சிறப்பான கேள்வி.
ஆமா.
இதை தான் நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த 30 ஆண்டுகளாக சொல்லிட்டு வர்றோம். உங்களுக்கு பூர்வீகம் அப்படின்னு எங்கே இருக்குதோ, பூர்வீக வீடு தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் எத்தனை கோடி போட்டு அப்பார்ட்மெண்ட் வாங்கி எவ்வளோ வாஸ்து சரியாக வாங்கினீங்கனாலும் சரியாக இருக்காது.
ம். ஓகே.
இதே பூர்வீக வீடு நல்லா இருந்து நீங்கள் தவறான ஒரு வீட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா கூட பெருசாக பாதிப்பை கொடுக்காது.
ம்.
பூர்வீக வீடு வந்து சிறப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் தப்பான வாஸ்து அமைப்பு இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா என்ன ஆகுன்னா ஆரோக்கிய குறைபாடை கொடுக்கும்,
ஓகே.
இல்லைன்னா பொருளாதாரத்தை கொடுக்கும்.
ம்.
ரெண்டு தான் பாதிப்பு கொடுக்கும், வேற ஒன்றும் பெருசாக பாதிப்பு கொடுக்காது.
ம்.
ஆனால் பூர்வீக வீடு வந்து தவறாக இருந்து என்னதான் நீங்கள் வந்து சூப்பரான ஒரு வீடு வாஸ்துப்படி அப்பார்ட்மெண்ட் வாங்கி போனீங்கன்னாலும் நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கறது இல்லை.
ஓகே.
இது சமீபத்தில் நடந்தது. எஸ்டானிக்கால நாங்கள் வாஸ்து பார்க்க போயிருந்தோம்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்காங்க.
ஓகே.
ரொம்ப ரொம்ப ஒரு ஆகச்சிறந்த மனிதர்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு சமூக சேவை செய்கிறதா இருக்கட்டும், அல்லது அன்னதானம் கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணக்கூடிய மனிதர். ஆனால் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு கடன் சுமையில் அவர் சிக்கிட்டு தவிக்கிறார்.
ம்.
அப்புறம் என்னன்னு பார்த்தா வீடு எல்லாமே வாஸ்துப்படி சிறப்பாக இருக்குது. பசங்கள்லாம், பையன் வந்து ஃபாரினில் படிக்கிறார் யூஎஸில், பொண்ணு வந்து ஒரு டாக்டருக்கு படிக்கிறாங்க.
ஓகே.
அப்போ என்னன்னு பார்த்தா இங்கே எல்லாமே சூப்பராக இருக்குது.
ம்.
அவங்களுக்கு இன்னொரு இடத்துலையும் வீடு இருக்குது. அந்த வீடு போய் பார்த்தா அது டோட்டலாக வாஸ்து தவறாக இருக்குது.
ம். ஓகே.
அது அவங்களோட பூர்வீக வீடு, தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான்.
ம்.
அந்த வீடு என்ன பண்ணுதுன்னா முதல் தலைமுறையினருக்கு வந்து பெருசாக பாதிப்பை கொடுக்கறது இல்லை.
ம்.
இரண்டாம் தலைமுறைகள் வர்றாங்க இல்லையா, இவங்க ஒரு 15 வயதை கடந்ததுக்கு அப்புறம் தான் பாதிப்பு கொடுக்குது.
ஓகே. ம்.
அந்த 15 வயசு வரைக்கும் பெருசாக பாதிப்பு கொடுக்காது. 15 வயசை தாண்டிட்டாங்கன்னா அந்த பூர்வீகங்கிறது வேலை செய்யும்.
ஓகே.
எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் சுத்தமாக வாஷ் அவுட் பண்ணிடும். இதற்கு எடுத்துக்காட்டு இப்போ சமீபத்தில் நாங்கள் வாஸ்து பார்த்த இடம் தான்.
ஓகே சார்.
அப்போ ஒரு இடத்த மட்டும் வச்சு நம்ம தீர்மானிக்கக்கூடாது. எப்போவுமே பூர்வீகத்தை வச்சு தான் நம்ம தீர்மானிக்கணும்.
ம். ம்.
பூர்வீகத்தை சரி பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து வேறு வாங்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் ஆகட்டும், புது வீடுகளாகட்டும், அதனுடைய வாஸ்து அமைப்புகளை வந்து நீங்கள் சரியாக அமைச்சிங்கன்னா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும்.
ஓகே. ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம்.
கண்டிப்பா எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கணும். இப்போ அந்த ரீசெண்டாக அந்த ஆர்டிசம் குழந்தைகள் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகிறத வந்து வாஸ்து தான் முக்கிய காரணம்.
ம். ம்.
அதுதான் இங்கே வந்து மெயின் ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான வாஸ்து அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டிசம் குழந்தைகள் வரும் அப்படின்னு ஏதாவது விஷயம் இருக்கா?
ம். ம். ஒரு வீட்டுக்கு வடக்கு அல்லது கிழக்கு பகுதி இருக்கு இல்லைங்களா, இது இரண்டும் சேரக்கூடிய பகுதி வடகிழக்கு பகுதின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த பகுதி மூடப்பட்டிருந்தாலோ அல்லது அந்த பகுதியில் ஒரு செப்டிக் டேங்கோ அல்லது மேல்நிலை தண்ணீர் தொட்டியோ இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த வீட்டில் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பிறக்கும்.
ம். ம். ஓகே.
அப்படிப்பட்ட வீடுகளில் கண்டிப்பாக யார் ஒருத்தர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க.
ஓகே.
ஒரு வீட்டுடைய வடகிழக்கு பகுதி தவறாக இருந்தால் தான் இந்த தற்கொலை எண்ணங்கள் வரும்.
ம். ம்.
தற்கொலைகள் தொடர்ந்து நடக்கும். ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளும் அங்கே தான் பிறக்கும்.
ஓகே. ஸோ இப்போ ஒருவேளை இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வீட்டுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஓகே சார், எங்கள் குடும்பத்தில் இப்படி ஒரு விஷயங்கள் நடந்துட்டுருக்கு.
ம். ம். ம்.
அப்போது நாங்கள் ஒரு வாஸ்து நிபுணரை பார்த்து நாங்கள் இதை சரி பண்ணிட்டோம்.
ம்.
ஆனால் எங்கள் வீட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நடக்கலையே சார்.
ம்.
இப்போ இதுக்கு என்ன காரணம்?
ம். அதான் இப்போது இடைப்பட்ட காலத்தில் வந்து பாதிக்கப்படுறாங்க இல்லையா?
ம்.
இடைப்பட்ட காலத்தில் வந்து பொதுவாகவே இந்த கை கால்கள் செயலிழப்பு ஏற்படுது.
ம்.
நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி பாதிப்பு வருது. அதற்கு காரணம் என்னென்னா அதுவும் ஈசானிய பகுதி தான். ஏன்னா அதுதான் தலைப்பகுதிங்கிறோம், அதுதான் மூளைப்பகுதிங்கிறோம்.
ஓகே. ம்.
இப்போது தலைப்பகுதி மட்டும் தவறாக இருந்தால் பாதிப்பு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது.
ஓகே.
வடமேற்கும் தொடர்புடையது.
ம்.
வடமேற்கு தவறான வாசல் அமைப்பு கொடுத்தீங்கன்னாலும் அந்த இடத்துல கைகால்கள் பாதிக்கப்படும்.
ம்.
அப்போது அதே போல தான் தென்கிழக்கு.
ம்.
இப்போது இந்த வடமேற்கும் தென்கிழக்கும் ஒன்றுக்கொன்று நேர்கோட்டில் தொடர்புடையது தான்.
ஓகே.
இப்போது தென்கிழக்கில் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டை ஒட்டின மாதிரியே அல்லது காம்பவுண்ட் சுவரை ஒட்டின மாதிரி தெற்கும் கிழக்கும் அந்த கார்னர்லேயே ஒரு டாய்லெட் பாத்ரூம் செப்டி டேங்க் கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த வீட்டுக்கு அப்படியே வடமேற்கில் வாஸ்து தவறான வாசல் அமைப்பு கொடுத்துருவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி வீடுகளில் வந்து வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு மூளையில் இருக்கக்கூடிய நரம்பு பாதிக்கப்பட்டு கைகால்கள் அப்படிங்கிறது செயலிழந்துரும்.
ம். ஓகே. ஓகே.
இப்போ இதை மாற்றினா மாறுமா அப்படின்னா, அந்த பேசிக் ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இவங்களுக்கு பாதிக்கப்பட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளேனா நிச்சயமாக இதை மாற்றினாங்கன்னா மாற்றம் கிடைக்கிது.
ம். ஓகே.
நாங்கள் பார்த்த வீட்டில் நடந்திருக்குது, மாற்றம் அடைஞ்சிருக்காங்க, இன்றைக்கி நல்லா இருக்காங்க.
ஓகே.
இப்போது நீங்கள் மருத்துவமனைக்கெலாம் போனீங்கன்னா தவறான கட்டிட அமைப்புகள் கொடுத்தா தான் அங்கே அந்த பேஷண்ட் வருவாங்க.
ம்.
அங்கே நீங்கள் வாஸ்துப்படி கொடுத்தீங்கன்னா ஒருத்தருமே வரமாட்டாங்க.
ம். ம். ஓகே.
நீங்கள் இப்போ கோயம்புத்தூர் போனீங்கன்னா பிரபல எலும்பு முறிவு மருத்துவமனை இருக்குது.
ம். ஆமா.
அதற்கு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தான் வாசல் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அப்போ தான் அங்கே எலும்பு முறிவு ஏற்பட்டவங்களே வருவாங்க. ஏன்னா தென்மேற்கு அப்படிங்கிறதே மண் தத்துவம்.
ம். ம்.
மண் தத்துவம்னாலே எலும்பு, கால்சியம்ங்கிறோம்.
ம். ஆ.
அப்போ அந்த இடத்துல தவறாக இருந்தால் தான் எலும்பு முறிவுகள் அப்படிங்கிறது ஏற்படும்.
ஓகே. ஓகே.
நீங்கள் இதே கோயம்புத்தூரில் ஒரு பிரபலமான இதயம் நோய்க்கு சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை இருக்குது.
ம். ம். ம்.
அந்த மருத்துவமனைக்கு நாங்கள் வந்து ஆய்வுக்காக போயிருந்தோம்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் தான் மிகப்பெரிய ஒரு வாட்டர் டேங்க்.
ஓகே. ஸோ அப்ப இதே சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம். அதே போல் தான் வடமேற்கு பகுதியிலையும் ஒரு வாட்டர் டேங்க் ஒரே மருத்துவமனையில் அப்படி தான் கொடுத்துருந்தாங்க.
ஓகே. ம்.
அப்போது வடகிழக்கு பகுதியில் தான் வந்து கிச்சன் கொடுத்துருக்குறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கான கேண்டீன்.
ம்.
அதனால தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய இதயம் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் வர்றாங்க.
சார், இப்ப நீங்க சொன்ன விஷயம்லாம் மருத்துவமனைக்கு மட்டும் தான் பொருந்துமா?
ம் ம்
இல்ல வீட்டுக்கும் இந்த அமைப்பு இருந்தா இந்த மாதிரியான நோய்களுக்கான பிரச்சனைகள் வருமா?
ஆமாம், வீடுக்கு இந்த தவறுகள் இருந்தால் அந்த நோய்கள் பூரா வரும்.
ஆ.
இவங்க அதே மருத்துவமனை நோக்கி பயணிப்பாங்கல்ல.
ஓகே. ஆ.
இப்போ கோயம்புத்தூரில் பிரபல வயிற்றுக்கு பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவமனை இருக்குது.
ம்.
அந்த மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் மிகப்பெரிய அளவில் ஒரு சம்பு கட்டிகிட்டு இருக்காங்க.
ம்.
சம்பு கட்டியிருக்காங்க, நிலத்தொட்டி. அந்த மாதிரி இருந்தால் தான் அங்கே வந்து வயிறு பாதிக்கப்பட்டவங்க நிறைய போவாங்க.
ஓகே.
அந்த மருத்துவமனை என்ன பண்ணாங்கன்னா, இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
ம்.
கடந்த ஒரு 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் அவங்க வந்து வயிறு சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும்தான் மருத்துவம் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ என்ன பண்ணாங்கன்னா, கடந்த ஆண்டு அந்த அக்னி பகுதின்னு சொல்கிறோம் இல்லையா, தென்கிழக்கு பகுதியில் ஒரு பெரிய சம்பு போடுறாங்க.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கேன்சருக்கு மருத்துவம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ஸோ அடிஷ்னலா வந்து சேர்த்துட்டாங்க.
ஆமாம், இப்போ கேன்சர் அங்கே சேர்த்துட்டாங்க.
ஆ. ம்.
இதற்கு காரணம் அவங்க இப்போ கட்டிய கீழ்நிலை தண்ணீர் தொட்டி.
ஓகே. ஆ.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து அங்கே நீங்கள் கேன்சர் பேஷண்ட் போனால் பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஒன்லி நாங்கள் வயிற்றுக்கு மட்டும்தான் பார்ப்போம், வயிறு தொடர்பானது மட்டும்தான் பார்ப்போன்றாங்க, வேறு எதுக்குமே ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆனால் ஏன் இன்னைக்கு கேன்சருக்கு வர்றாங்க? இத்தனை வருடங்களை ஏன் அவர்களே கேன்சருக்கு அந்த மருத்துவம் பார்க்கல?
ம்.
அந்த இடம் வந்து அவங்கள அதை பண்ண வைக்கிது.
ஓகே.
ஒவ்வொரு இடங்கள் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றும்.
ம்.
தவறான வாஸ்து அமைப்புள்ள இடங்கள் தவறான ஒரு செயலை செய்ய வச்சு அதனால பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், மருத்துவ செலவுகளை கொடுக்கும், கடனை ஏற்படுத்தி கொடுக்கும், உயிரிழப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
சாதாரணமாலாம் எதுவுமே நடக்காதுங்க.
கண்டிப்பா.
அதுபோல தான் அந்த அந்த வயிற்றுக்கு பார்க்கக்கூடிய மருத்துவமனை இருக்கக்கூடியவர் வந்து அவருடைய படிப்பு எல்லாமே வெளிநாட்டில்.
ம்.
அந்த மருத்துவமனை மேற்கு திசை பார்த்த மருத்துவமனை.
ம்.
வடமேற்கு வாஸ்து வந்து சரியான ஒரு அமைப்பு இருந்தால் தான் அவர் வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்து அங்கே வேலை பார்ப்பார், அந்த மருத்துவமனை கட்டுவார்.
ஓகே. ஓகே.
ஒவ்வொரு நோய்களுக்குமே இந்த வாஸ்துல தீர்வு இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் பொதுவாகவே ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னா ஒன்று தென்கிழக்கு தவறாக இருக்கும், இல்லாட்டி வாயுமூலை தவறாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் இது ரெண்டையுமே இவங்க பார்க்க மாட்டாங்க.
ம்.
தொடர்ந்து மருத்துவமனை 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 மருத்துவமனையில் போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஸ்டண்டு வைப்பாங்க. ஆனால் ஒரு வாஸ்து நிபுணருக்கு 10,000 கொடுத்து பார்க்குறதுக்கு மனசு வராது.
ம். ஓகே. ஸோ இப்போ நோய்களுக்கும் வாஸ்துவுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு.
இது இயற்கை. 100% தொடர்பு இருக்குது. ஒவ்வொரு நோய்களுக்குமே வாஸ்துல தீர்வு இருக்குது.
கண்டிப்பாக. ஸோ இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு தனி எபிசோடாவே நம்ம வந்து பண்ணலாம்னு நினைக்கிறேன் சார்.
நீங்கள் நிச்சயமாங்க, நிச்சயமாக பண்ணலாம்.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் சாதாரண ஒரு ஃபீவரில் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய மனநோய் வரைக்குமே, இதயம் தொடர்பான நோய்கள், கிட்னி, லிவர், இந்த மாதிரி எல்லா நோய்களுக்குமே வாஸ்து மூலியமாக தீர்வு காண முடியும்.
ம். கண்டிப்பாக.
ஆனால் அதை நோக்கி மக்கள் பயணப்பட மாட்டேங்கிறாங்க.
ம்.
அவங்க எல்லாத்துக்குமே வாஸ்து மேலே புரிதல்கள் இல்லை.
ம்.
வாஸ்தை வந்து முழுமையான புரிதல்கள் எடுத்து செஞ்சாங்கன்னா நிச்சயமாக 100% தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பாக சார். ஸோ இதை பற்றின ஒரு முழு வீடியோ நம்ம அடுத்த காணொலியில் வந்து நிச்சயமாக கொடுக்கலாம்.
ம். நிச்சயமா. ம்.
ஸோ இந்த நேர்காணலில் ரொம்ப தெளிவான விளக்கங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக வாஸ்துவை பற்றின புரிதலை வந்து மக்களுக்கு கொடுத்ததற்கு மிக்க நன்றி சார்.
ம். ம். வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி.